என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆள் மாறாட்டம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 27:1-30 வரை. ஆள் மாறாட்டம். சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள். ஆதியாகமம் 27:22. ஈசாக்கு முதிர் வயதான போது தனக்கு பிரியமான ருசியுள்ள பதார்த்தங்களை உண்ண விரும்புகிறான். தன் ஆசை மகன் ஏசாவை ஆசீர்வதிக்கவும் விரும்புகிறான். ஏசா தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு வேட்டைக்கு புறப்பட்டு போகிறான். அவன் திரும்ப வருவதற்குள் வீட்டில் ஒரு பெரிய சதி திட்டம் உருவாகி நடந்து முடிந்து விடுகிறது. மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் திட்டம் நிறைவேறட்டும் என்று பெற்றோர் ஜெபித்துவிட்டு அமைதியாயிருந்திருக்க வேண்டும். ஈசாக்கு வேட்டைக்கறிக்கு ஆசைப்பட்டதால்தான் வேட்டைக்காரனான மூத்த மகனை நேசித்தான் போலும். இளைய மகன் கூடாரவாசியாய் தாயோடே இருந்ததால் தாய் அவளை அதிகமாய் நேசித்தாள் போலும். ஒரு தகப்பனின் ஆசீர்வாதம் அல்லது பெரியவர்களின் ஆசீர்வாதம் நல்லதுதான் என்றாலும் அதை அடைவதில் முறைகேடு கூடாதல்லவா? வீட்டிற்குள்ளேயே ஆள் மாறாட்ட குற்றம் நடந்தேறுகிறது. இது சட்டப்படி பெருங்குற்றம். அப்படியே அதற்கேற்ற தண்டனையை யாக்கோபு பின்னர் அனுபவிப்பதை பார்க்கிறோம். ரெபேக்காள். நாம் ரெபேக்காளை முதன் முதல் ஒரு துறவண்டை சந்தித்தோம். சுறுசுறுப்பான பெண்ணாக 10 ஒட்டகங்களுக்கும் ஓடி ஓடி தண்ணீர் சுமந்து வந்து ஊற்றி விருந்தோம்பிய அன்பான பெண்ணாக சந்தித்தோம். இப்போது அவளை வீட்டிலே பிள்ளைகளுக்குள் பட்சபாதம் காட்டுகிறவளாக சந்திக்கிறோம். தவறு செய்ய தயங்கிய மகனை ஊக்கப்படுத்தி பெருந்தவறு செய்ய துணை போகிறாள். அண்ணனின் வஸ்திரங்களை தம்பிக்கு உடுத்துவித்து வெள்ளாட்டு தோலால் அவன் கைகளையும் கழுத்துகளையும் மூடி தகப்பனை ஏமாற்ற கற்றுக் கொடுக்கிறாள். இது மகா பெரிய துரோகம். இது நம் வீடுகளில் நடக்கவே கூடாது. தாய்மாரே, தகப்பனை ஏமாற்றுவதற்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காதீர்கள்.
குடும்பம் பிளவுபட்டு சிதைந்து சிதறி ஒற்றுமையில்லாத குடும்பமாய் அன்பில்லாத குடும்பமாய் சாபத்திற்கு உள்ளாகி போகும். ஆனால் ஒன்று, ஆண்டவர் இளையவன் பலத்திருப்பான் என்று சொல்லியிருந்ததால் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் இளையவனுக்கு ஆசீர்வாதத்தை வாங்கி தருவதில் ரெபெக்காள் மும்முரமாய் இருந்தாளோ என்று நினைக்க தோன்றுகிறது. இல்லை, ஆண்டவர் தான் ஆசீர்வதிக்க நினைத்தவர்களை தன் வழியில் ஆசீர்வதிக்க வல்லவர். அறிவிலும் வலுவிலும் குறைந்த மனிதர்களின் உதவி அவருக்கு தேவையில்லை. ஆண்டவர் சித்தம் என்று கருதி தவறான குறுக்கு வழிகளில் செயல்பட வேண்டாம். நம் நினைவுகளும் வழிகளும் வேறு, ஆண்டவரின் நினைவுகளும் வழிகளும் வேறு. தெய்வம் தந்த நம் குடும்பங்களில் குறுக்கு வழிகளும் வேண்டாம், குழப்பங்களும் வேண்டாம். தெய்வம் தந்த நம் குடும்பங்களில் குறுக்கு வழிகளும் வேண்டாம், குழப்பங்களும் வேண்டாம். ஜெபம். தேவனே, எவ்வளவு பெரிய நன்மையானாலும் ஆசீர்வாதமானாலும் அதை குறுக்கு வழியில் பிறரை ஏமாற்றி அடையாதிருக்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.